அஸ்ஸலாமு அலைக்கும், Hathick M channel. இன்றைக்கி மீன் குழம்பு கேரளா ஸ்டைலில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சோண்டு புளி எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நூறு, தக்காளி ரெண்டு, வெள்ளைப்பூடு ஒரு நாலஞ்சு பூடு வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, மல்லி இலை இவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி சீலா மீன் தான் நாங்கள் வாங்கினோம், அதை கழுவி வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் போட்டு நல்லா வசக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் வசங்கினதுக்கப்புறம் தக்காளியும் பச்சை மிளகாவையும் சேர்த்து போட்டுடலாம். தக்காளி நல்லா வேகணும். அரை ஸ்பூன் வத்தத்தூள் போட்டுக்கலாம். புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். புளி வந்து நிறைய தண்ணி வச்சு கரைக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் கரைச்சி வைக்கணும். கரைச்ச புளியை நம்ம வடித்து ஊற்றிக்கலாம். ரெண்டரை ஸ்பூன் வீட்டு மசாலா பொடி போடுறேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மல்லி இலை தூத்திக்கலாம். மூடி போட்டு கொதிக்கட்டும். நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி வைக்கணும். தேங்காய் அரைச்சி பால் எடுக்கணும். மீன் குழம்பு நல்லா கொதிக்கிது. நம்ம அவ்வளோ மீனையும் போட்டுடலாம். மீன் போட்டாச்சு, நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கிளாஸ் நிறைய கட்டியாக பால் எடுத்து வச்சுருக்கோம். அந்த பாலை ஊற்றிடலாம். அந்த ஒரு கொதி வந்தோன்னே மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். மெதுவாக கொதிச்சுட்டே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடைசியில் மல்லி இலையை போட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த குழம்பு வைக்கும் போதே நினச்சாச்சு நைட்டுக்கு சேர்த்து செஞ்சிட வேண்டியதான் அப்படின்னு. சப்பாத்தி போட்டு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள்.
என் பையன் கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு சாப்பிட வருவான். நான் பன்னெண்டரைக்கெலாம் ரெடி பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என் பையன் வர்ற டைம் ஆகிட்டு அவனுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லு பட்டனை தட்டி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.